அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு நேற்றைய தினம் Ministry of Interior official information fifty percentage traffic violation reduce பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு சில மாற்றங்களையும் அவங்க வந்து டிராஃபிக் லாஸில் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸு இந்த ஆடியோவில் பார்க்கலாம். இன்றைய பதிவு நாள் ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய வயலேஷன் நீங்கள் முன்பு வயலேஷன் வந்திருக்கும், அதை பே பண்ணாமல் இருந்தீங்கன்னா எயிட்டீன்த் ஏப்ரலில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெடியூஸ் வந்துடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி உங்களுடைய அப்ஷீர் அக்கௌண்ட்லையும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லையும் நீங்கள் செக் பண்ணலாம். அது ஃபிஃப்டி பர்சன்டேஜாக மாறிடும். இப்போ செக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் ஷோ பண்ணும். So wait up to until until eighteenth April, அது ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிடும். ஸோ இது எல்லாருக்குமே எயிட்டீன்த் ஏப்ரலுக்குள்ளே வரக்கூடிய அனைத்து வயலேஷனுக்குமே இது அப்ளிகபிள் ஆகும். நேற்றில் இருந்து நீங்கள் எயிட்டீன்த் ஏப்ரலுக்குள்ளே புதிதாக ஏதாவது வயலேஷன் வந்து இருந்தாலும் வரப்போ வர வரதாக இருந்தாலும் அதுவும் இதில் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ இதுதான் அதுக்கான இன்ஃபர்மேஷன். சில நண்பர்கள் நாங்கள் வந்து நேற்று தான் பே பண்ணோம், எங்களுக்கு அப்ளிகபிளாக கேட்குறாங்க. கிடையாது. நீங்கள் நேற்று அல்லது முன்னாடியே பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகபிள் கிடையாது. யாரெல்லாம் எயிட்டீன்த் ஏப்ரலுக்கு அப்புறம் பே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ரெடியூஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் எந்த வயலேஷன் வந்தாலும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எயிட்டீன்த் ஏப்ரலில் பே பண்ணணும். பட் சில பேருக்கு வந்து எஸ் ரெசிடென்ட் விசா, ரெசிடென்ஸ் இகாமா வந்து ரினியூ பண்ண வேண்டியிருக்கும், அல்லது எக்ஸிட் ரீஎன்ட்ரி இஷ்யூ பண்ண வேண்டியிருக்கும். இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு வயலேஷன் இருக்குது, அவங்க பே பண்ணணுமான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஊருக்கு போவீங்க, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பே பண்ணால் தான் எக்ஸிட் என்ட்ரி அடிக்க முடியும். ஸோ இந்த கேட்டகரிக்கு நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும், அது ஒன்றும் பண்ண முடியாது. எயிட்டீன்த் ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் போகிறீங்கன்னா நோ இஷ்யூ. எயிட்டீன்த் ஏப்ரலுக்குள்ளே போகிறீங்கன்னா நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். அவங்க அதுக்கான எந்த ரெடியூஷனும் ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிற எந்த ஆப்ஷனும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். எயிட்டீன்த் ஏப்ரல் எயிட்டீன்த் ஏப்ரலுக்கு அப்புறம் தான் இந்த ரெடியூஷனே ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அப்புறம் வந்து யாருக்கெல்லாம் வந்து இது அப்ளிகேபிள் ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கேட்டகரி சொல்கிறாங்க. உங்களுடைய ஸ்பீட் லிமிட்டை ஃபிஃப்டி கிலோமீட்டருக்கு அதிகமாக நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணிட்டீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணிட்டீங்க. ஹண்ட்ரட் ஸ்பீட் லிமிட்டில் நீங்கள் ஒன் ஃபிஃப்டியில் ட்ரைவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது அப்ளிகபிள் கிடையாது. ஒன் டுவெண்ட்டி ஸ்பீட் லிமிட் இருக்கும் ஒரு ரோடு, அதில் நீங்கள் ஒன் செவன்ட்டியில் ட்ரைவ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கும் இது அப்ளிகபிள் கிடையாது. சில நண்பர்களுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டியில் வந்து ஸ்பீட் லிமிட் இருக்கும், நீங்கள் ஒன் செவன்ட்டியில் ட்ரைவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த அப்ளிகபிள் கிடையாது. அதுக்கப்புறம் ட்ரிஃப்டிங் பண்ணியிருப்பீங்க, அது நம்ம ரெசிடென்ஸ் மேக்ஸிமம் இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் ட்ரக்ஸு இந்த மாதிரி இது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் யூஸ் பண்ணி வண்டியை எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கு வந்து வயலேஷன் வந்திருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிடக்ஷன் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நாலு கேட்டகரிக்கும் ரிடக்ஷன் உங்களுக்கு வராது. ரெட் சிக்னல் கிராசிங் கேட்குறாங்க, அதுக்கான எந்த இன்ஃபர்மேஷனும் அவங்க கொடுக்கல. நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். அப் டு எயிட்டீன்த் ஏப்ரலில் உங்களுடைய வயலேஷன் இன்கேஸ் நீங்கள் ரெட் சிக்னல் கிராஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எயிட்டீன்த் ஏப்ரல் செக் பண்ணுங்கள். ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் தெரியலை, வாய்ப்புகள் இருக்குது மேக்ஸிமம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த நாலு கேட்டகரியில் வரல, அதனால் வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இதுதான் வந்து அதுக்கான ஃபுல் டீட்டெயிலும். ஸோ யாரெல்லாம் இப்போ செக் பண்ணாதீங்க, எயிட்டீன்த் ஏப்ரலில் தான் இது அப்ளிகபிள் ஆகும். அப்போது நீங்கள் செக் பண்ணுங்கள். ஓகே, எயிட்டீன்த் ஏப்ரலுக்கு அப்புறம் ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே சிக்ஸ் மந்த் டைம் இருக்குது. எயிட்டீன்த் ஏப்ரல்லேருந்து ஆறு மாதங்களுக்குள்ளே பே பண்ணணும். பட் உங்களுக்கு இகாமா எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், எக்ஸிட் வேண்டி. ஸோ அதனால் ஆறு மாதங்கள் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். ஆறு மாதங்களுக்குள்ளே நீங்கள் பே பண்ணணும்னா நீங்கள் பண்ணுங்கள். அது ஆறு மாதம் உங்களுக்கு வந்து ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே பே பண்ணணும். ஓகே, எயிட்டீன்த் ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு வயலேஷன்ஸ் வருது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வரக்கூடிய வயலேஷன்ஸ்லாம் வந்து அவங்க வந்துட்டு புதிய ஆர்டிக்கல் செவன்ட்டி ஃபைவ் படி ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. Twenty five percentage immediate discount மாதிரி அது வந்து வித்தின் ஃபைவ் ஃபிஃப்டீன் டேஸில் பே பண்ணணும். இன்கேஸ் அந்த பேமெண்ட் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் இனிமேல் உங்களுக்கு முன்னாடிலாம் நமக்கு வந்து பேமெண்ட் டெட்லைன்லாம் இல்லை. இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய ஃபிஃப்டி எயிட்டீன் ஏப்ரலுக்கு அப்புறம் டெட்லைன் போட்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணலாம் அப்ஷீரில். அந்த ஏதாவது உங்களுக்கு டிஸ்பியூட் இருந்துச்சுன்னா அதை ரெக்வஸ்ட் பண்ணலாம், அல்லது பேமெண்ட் ரெக்வஸ்ட்டே கொஞ்சம் கிரேஸ் பீரியட் கேட்கலாம். இதெல்லாம் அவங்க வந்து கிரேஸ் பீரியட் நைன்டி டேஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது யாருக்கெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ எயிட்டீன்த் ஏப்ரலுக்கு அப்புறமும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. Twenty five twenty five percentage discount இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அது இம்ப்ளிமெண்ட் ஆகும் பொழுது சவுதி வாழ் தமிழ் மன்றம் சார்பாக நம்ம வந்து ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். இப்போவே உங்களுக்கு கொடுத்து அதுக்கான கன்ஃபியூஷன் நீங்கள் வந்து கன்ஃபியூஷனை கொடுக்க வேண்டாம். ஸோ அந்த டைமிங்கில் அதுக்கான டீட்டெயிலை நம்ம வந்து கண்டிப்பாக டீட்டெயிலை வந்து உங்களுக்கு கொடுப்போம். இப்போ வரைக்கும் நீங்கள் எயிட்டீன் ஏப்ரல் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆட்டோமேட்டிக்கலி அது அப்ஷேர்லையும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லையும் டிஸ்கவுண்ட் வந்து அப்ளிகபிள் ஆயிரும். அந்த டைமிங்கில் பே பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.